தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட ஆழமானது காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி திருகோணமலைக்கு தென்கிழக்கே 190 கிலோமீட்டர் தொலைவில் நேற்றிரவு 11:30 மணியளவில் நிலை கொண்டிருந்தது. இது இலங்கையின் கிழக்கு கடற்கரைக்கு அருகில் வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து இன்று 27ஆம் திகதி சூறாவளியாக மேலும் வலுவடையும். இதனால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேற்கு, மத்திய மாகாணங்களில் மிக பலத்த மழை, பலத்த காற்று வீசக்கூடும். வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட மத்ரசா மாணவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. தற்போது வரை 2 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. குறிப்பாக இத்தேடுதல் மேலதிகமாக இராணுவம், விசேட அதிரடிப்படை பங்கேற்றுள்ளதுடன் வெள்ளத்தினால் அடித்துச் செல்லப்பட்ட உளவு யந்திரமும் மீட்கப்பட்டு வருகின்றது. லண்டனிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி பயணித்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் இருந்த அலுவலக உதவியாளர் ஒருவரின் கைப்பையை திருடிய கணக்காளர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். 14,23,000 ரூபா பெறுமதியான பவுன் நகைகள் மற்றும் 4 கையடக்க தொலைபேசிகள் அடங்கிய கைப்பையே இவ்வாறு திருடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் கனடாவில் கணக்காளராக கடமையாற்றும் யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்த 60 வயதுடைய நபர் ஆவார். மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தில் நேற்று மாலை அதிகரித்த கனமழை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் முக்கிய இடங்களான மட்டக்களப்பு விமான நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகள், நகர பஸ் தரிப்பிடம், பொதுச்சந்தை, அரசடி வீதி, அரசடி சந்தி மற்றும் ஜீவி வைத்தியசாலை சுற்றுவட்ட பகுதி, கல்லடி, காத்தான்குடி, அம்பாறையில் காரைதீவு சந்தி, சம்மாந்துறை மாவடிப்பள்ளி வீதி, நிந்தவூர் களியோடை பாலம், கல்முனை தபால் திணைக்களம், இலங்கை போக்குவரத்து சபை, இலங்கை மின்சார சபை உள்ளடங்கலான பல வலயங்கள் என பல பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. மட்டக்களப்பு அம்பாறையில் தற்பொழுது அடைமழை நின்றதனாலும் மட்டக்களப்பு மற்றும் கல்லாறு முகத்துவாரங்களில் நீர் ஓடிக்கொண்டிருப்பதனாலும் வெள்ள நீர் வடிந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்கள் 2-3 நாட்களில் வழமைக்கு வந்துவிடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அம்பாறை ஒலுவில் களியோடைக்கு அருகிலுள்ள பாலம் இன்று அதிகாலை உடைந்து விழுந்ததன் காரணமாக அக்கரைப்பற்று கல்முனை பிரதான பாதையின் போக்குவரத்து நடவடிக்கை தடைப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பகுதியில் இராணுவத்தினரும் போலீசாரும் அப்பகுதியினால் செல்லும் மக்களை விழிப்பு ஊட்டி வருவதுடன் குறித்த பாலத்தினை கடக்கும் மக்களுக்கு உதவியும் வருகின்றனர். மேலும் பாலம் உடைந்துள்ளதன் காரணமாக அந்த வீதியை பயன்படுத்தும் சாரதிகள் மாற்று வீதியை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டு வருகின்றனர்.
போரில் உயிரிழந்த தமது உறவுகளை தமிழ் மக்கள் நினைவுகூர எவ்வித தடைகளையும் அரசு ஏற்படுத்தாது என்றும், தடைகளை ஏற்படுத்த அரசுக்கு அனுமதியும் இல்லை என்றும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் ஈழத் தமிழர்களின் விடுதலைக்காக மாவீரர்களை நினைவேந்தி அஞ்சலி செலுத்தும் மாவீரர் நாள் நவம்பர் 27ஆம் திகதியாகும். இந்நிலையில் நாட்டில் சீரற்ற காலநிலையிலும் மாவீரர்களை இன்று உணர்வெழுச்சியுடன் நினைவேந்த தமிழர் தாயகம் தயார் நிலையில் உள்ளது.